ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி 24வது நாள். நைட்டு வந்து பெப்பர் அப்படிங்கிற ஊரில் அவுட்டரில் வந்து அந்த பெட்ரோல் பங்க், HP petrol பங்கில் வந்து தங்கிக்கிட்டோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்னைக்கு அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு 24வது நாள். நீங்கள் வந்து ஏன்டா வந்து இப்போல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்க. நம்ம சாமிகளும் ஒரு சிலர் ரொம்ப தூரம் போனதுனால நான் களைப்படைஞ்சிருப்பேன், ரொம்ப டயர்டாயிருப்பேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. நான் எவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கிறேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக தான் இருக்குது. பாருங்கள், கோயில் ரொம்ப வண்ணமாக இருக்குது. ரொம்ப வண்ணம்லாம் தீட்டி ரொம்ப புது கோயிலாக இருக்குது. அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த இடத்துல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு. நாம் வந்து அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு 24வது நாள். ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்திலிருந்து பகல் தங்கலை வந்து நேற்று தங்கின இடத்த பெப்பருங்கிற HP petrol பங்கில் தான் தங்கிக்கிட்டோம். அங்கேருந்து 11 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். நமக்கு தங்கறதுக்கு பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். நாமெல்லாம் ஒரு 10 வருஷம் அல்லது 15 வருஷம் கழித்து வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலில் தங்கணும். அதுக்கு தான் இறைவன் வந்து இதெல்லாம் நமக்கு வசதியை அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஆஞ்சநேயரோட அருள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். நிறையா பேர் புது தொழிலெலாம் ஆரம்பிக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் தொழில் அமையணும், மென்மேலும் வளரணும். அதனால் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் நான் வேண்டிக்கிறேன். அதனால் இங்கேருந்து நம்ம கிளம்புறோம். இன்னும் போக வேண்டிய கிலோமீட்டர் வந்து இன்னும் ஒரு 7 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அதுவும் ஆஞ்சநேயர் கோயில் தான். அங்கே சூழல் எப்படின்னு தெரியாது. இருந்தாலும் இந்த கோயில் வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால் ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.